கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை. குமாரன் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை இயேசு சொல்லுது. அவர் இயேசு கிறிஸ்து எதிலிருந்தா விடுதலை கொடுப்பார், எதிலிருந்து விடுதலை கொடுப்பார். இயேசு எதுக்காக எதுக்காக சிலுவையில நம்ம பூமியில் வந்தார்? நம்முடைய பாவ சாபங்களை விடுதலை தருவதாக. ஸோ அவர் எதெல்லாம் நம்ம இந்த உலகத்துல எதெல்லாம் அடிபட்டு இருக்கோமோ சகலவற்றிலிருந்தும் ஒரு மெய்யான விடுதலை தருவார். சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்து வியாதிகளிலிருந்து கண்டிப்பாக ஒரு விடுதலை கொடுப்பார். ஏன்னா பா வியாதிக்கு காரணம் பாவம் சாபமா இருக்கும். ஸோ இந்த பாவ சாபத்தின் நிமித்தம் எதெல்லாம் வருதோ, வியாதியா இருக்கலாம், என்னென்ன பிரச்சனை வருதோ எல்லாவற்றிலிருந்தும் தேவன் விடுதலை கொடுப்பார். ஏன்னா பாவம் சாபம் தான் ஆணி வேரா இருக்கும். அதை பிடுங்கும்போது அதை சார்ந்த அவ்வளவுமே விடுதலையா இருக்கும். அந்த விடுதலை இயேசு கிறிஸ்து கொடுப்பார். மெய்யாகவே அந்த அந்த விடுதலை மெய்யான விடுதலையா இருக்கும். ஏன்னா ஒரு விடுதலை ஒரு கொடுத்தாரு, அதனால ஆனா கொஞ்சம் ஏதோ பரவாயில்ல அப்படிலாமே இருக்காது. கொடுத்தா மெய்யான விடுதலை, கர்த்தரிடமிருந்து வந்த விடுதலை மெய்யான விடுதலை. இந்த வேளையில யாராவது ஏதாவது பிரச்சனை இல்லை, சாபத்திலையும் பாவத்திலையும் வியாதியிலையும் பாவ சாபத்தின் நிமித்தம், அந்த பாவ சாபத்தின் நிமித்தம் பரம முற்றாத பாவ சாபமோ இவங்களுடைய பாவ சாபமோ ஏதோ பாவ சாபத்தின் நிமித்தம் அநேக க- பிரச்சனைகள், வியாதி வரலாம், அநேக குறைகள்ல போயிட்டு இருக்கலாம். அப்படி யாரா இருப்பீங்க அந்த வேலையில கர்த்தர் நோக்கி பார்ப்போம், கண்டிப்பாக உங்களை விடுதலை ஆக்குவார். கண்டிப்பா குமார் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை பாவத்தில் சாபத்தை நம்மளை நம்ம விடுதலை கொடுப்பார். நம்ம கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம், நம்ம கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம், நம்முடைய வாழ்க்கை முழுமையாக அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் விடுதலை கொடுப்பார். எல்லா பாவசாதம் விடுதலை கொடுப்பார். அந்த பாவசாதம் விடுதலை கொடுக்கும் போது அதை சார்ந்த அவ்வளவு காரியங்களும் விடுதலை கொடுப்பார். வியாதிகள் விடுதலை, எல்லாவற்றையும் விடுதலை தருவார். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு வரதுக்கு உங்களையும் கருவியாக தேவன் பயன்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.